அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நம்முடைய சேனலில் இன்றைய தினம் ஒரு பதிவு போட்டிருந்தேன். மகாலட்சுமி பூஜைகள் வந்து ஒரு நான்கு பகுதிகள் வந்து கொடுக்காம வச்சுருந்தேன். அதை வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து அதை பார்த்து நிறைய வந்து ரிவ்யூ கொடுத்துருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் வந்து அந்த பூஜையை செய்து கண்டிப்பாக பயனடைய வேண்டும், பயன் அடைவீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது ஒரு புதுமையான ஒரு அற்புதமான ஒரு பதிவு. இதற்கு முன்பாகவே நான் வந்து இந்த துளசி செடியில் வந்து செய்ய வேண்டிய பூஜையை சொல்லியிருந்த அரசாங்க உத்தியோகத்திற்கு பணவரவு அதிகரிப்பதற்கு. இப்போ வந்து அதை விட ரொம்பவே எளிமையான ஒரு பூஜை. இது வந்து எதற்கு அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் சூறாவளி மாதிரி நிறைய கஷ்டங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மை தாக்கும்போது நாம் வந்து என்ன செய்வோம், மனசு வந்து ரொம்ப துவண்டு போயிடும். இனி என் வாழ்க்கையில் எதுவுமே என்னால் முடியாது, என்னால் என்னுடைய வாழ்க்கையே வந்து வெறும் வந்து அதாவது படுகுழியில் என்னை தள்ளினா மாதிரி என்னுடைய வாழ்க்கை ஆயிடுச்சு, நான் முன்னுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு இந்த ஒரு பதிவு அப்படின்றது ஒரு விதை போட்டால் அந்த விதை வந்து மழைக்காலம் வந்த உடனே விதை எங்கே போட்டோம் அப்படின்றதையே நாம் மறந்துடுவோம். ஆனால் அந்த விதை வந்து மேலே வரும், பூமியை பிளந்து மேலே வரும். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த பதிவு வந்து அவ்வளவு ஒரு சிறப்புத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். என்ன பதிவு அப்படின்றத பார்க்கலாம். உங்கள் வீட்டில் துளசி செடி இதற்கு முன்பாகவே இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் புதுசாக நட்டு வச்சு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இதை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல முகூர்த்த நாள் பார்த்து நீங்கள் ஆரம்பம் செய்யணும். நல்லா கவனமாக கேளுங்க. நீங்கள் வந்து ஒரு ரூபாயோ அல்லது இரண்டு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் அல்லது பத்து ரூபாய், இதெல்லாம் காயின் வடிவத்தில் இப்போ நமக்கு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு பதினோரு ரூபாய் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு ரூபாய் எடுத்துக்கினீங்க அப்படின்னாக்கா ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் இந்த மாதிரி பதினொன்று இருக்கணும். அதே மாதிரி ரெண்டு ரூபாய் எடுத்தீங்கன்னா ரெண்டு ரூபாயே பதினொன்று இருக்கணும். ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அஞ்சு ரூபாய் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதுவே பதினொன்றா இருக்கணும். அல்லது நீங்கள் பத்து ரூபாய் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து பதினொன்றாக இருக்கணும். இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரூபாயை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு ஸ்ட்ராங்கான முகூர்த்தம் நிர்ணயம் பண்ணி அன்றைய தினம் காலையில் எழுந்து துளசி செடிக்கு வந்து தீபம் ஏற்றுங்க. எந்த எண்ணெய் ஊற்றியும் நீங்கள் தீபம் ஏற்றலாம். ஆனால் நெய் ஊற்றி ஏற்றுவது சிறந்தது.
எந்த திசை வேண்டுமானாலும் இந்த தீபம் பார்க்கலாம். அதாவது கிழக்கு, வடக்கு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஊதுவத்தி இரண்டு ஊதுவத்திகள் வந்து ஏற்றுங்க. அதற்கு மேலே வந்து வேண்டாம். ஏன்னா நிறைய ஊதுவத்திகள் செடிக்கிட்ட நம்ம ஏற்றும் போது செடி தூங்குகின்ற ஒரு அபாயம் ஏற்படும். அதனால் ரெண்டு ஊதுவத்தி ஏற்றிக்கோங்க. நைவேத்தியம் ஏதாவது வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, தினம்தோறும், அதாவது முதல் நாள் நீங்கள் வந்து புதுசாக செடி வச்சிங்கன்னா அன்றைய தினமே வச்சு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஒரு ரூபாயை அதில் நட்டு வச்சுடுங்க. நீங்கள் பழசு செடி வச்சுட்டு இருக்கீங்க, பூஜை செய்கிறீங்க அப்படின்னா அதுலேயே பண்ணலாம். முதல் நாள் ஒரு ரூபாயை நட்டு வச்சுடுங்க. வச்சுட்டு தீபம் ஏற்றி தூபம் போட்டுட்டு, அதாவது ஊதுவத்தி ஏற்றிட்டு நைவேத்தியம் வச்சு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது நாளும் இதே மாதிரி பண்ணுங்கள். மூணாவது நாள், நான்காவது நாள், அஞ்சாவது நாளும் இதே மாதிரி பண்ணுங்கள். ஒவ்வொரு ரூபாய் தினம்தோறும் ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் இந்த மண்ணில் வந்து நம்ம பாத்தி வைக்கணும். அதாவது நட்டு வச்சுட்டே வரணும். முதல் நாள் ஒரு ரூபாய் நட்டிங்க, இரண்டாவது நாள் அதுக்கு மேலேயே நடணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது, பக்கத்துலேயும் நடலாம். இந்த மாதிரி அந்த ஒரு ரூபாயை வந்து நட்டுட்டே வாங்க. தொட்டி இருக்கும், அதில் அப்படி அப்படியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரூபாய் நட்டுட்டே வாங்கலேன். அஞ்சு நாள் வந்து நீங்கள் செஞ்சுட்டீங்க. ஆறாவது நாள் ஒரு மாற்றம். இதே மாதிரி ஒரு ரூபாயை நடணும். ஆனால் அதில் வந்து ஒரே ஒரு சொட்டு அல்லது ரெண்டு சொட்டு பசும் பால் வந்து அதில் ஊற்றணும். பசும் பால் கிடைக்கல அப்படின்னா பாக்கெட் பால் கூட நீங்கள் ஊற்றலாம். இந்த மாதிரி ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று இந்த நாட்கள் வந்து இந்த ஒரு ரூபாய் காயன் பதினொன்று இருக்கு இல்லையா, பதினோரு நாட்களும் நாம் இப்போ நட்டு வச்சுட்டோம். ஆறாவது நாள்லேருந்து ஒவ்வொரு சொட்டு அல்லது ரெண்டு சொட்டு பால் வந்து ஊற்றுறோம். இந்த பால் ஊற்றுறது, தீபம் ஏற்றுறது, தூபம் காட்டுறது, நைவேத்தியம் வைப்பது, இது எல்லாமே வந்து ஒன்றரை மாதம் வரைக்கும் செய்யணும். ஒன்றரை மாதம் அப்படின்னா நாற்பத்தி ஐந்து நாட்கள் வந்து செய்யணும். பெண்களுக்கு இடையூறு வருகின்ற அந்த நான்கு நாட்கள், அதாவது நாலு நாள் அல்லது அஞ்சு நாள் விட்டுடுங்க. ஆறாவது நாள்லேருந்து கணக்கு வச்சுக்கலாம். நீங்கள் தொடர்ந்து செய்துட்டே வாங்க. இந்த ஒரு ரூபாய் மட்டும்தான் நீங்கள் பதினோரு நாள் நட்டு வைக்கணும். இந்த ஐந்து நாள் வந்து பால் ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஆறாவது நாள்லேருந்து பால் ஊற்றணும். அதே மாதிரி ஒரு ரூபாயை நட்டு வைக்கணும், தீபம் போடணும், தூபம் ஏற்றணும், நைவேத்தியம், இது மாதிரி பதினோரு நாட்களும் வந்து செய்யணும். பதினோராவது நாள் வந்து செஞ்சுட்டு பன்னிரெண்டாவது நாள்லேருந்து காசு நடுற வேலை உங்களுக்கு இருக்காது. ஒரு சொட்டு பால் ஊற்றுறீங்க, தண்ணீர் ஊற்றுறீங்க, தீபம் ஏற்றுறீங்க, தூபம் போடுறீங்க, நைவேத்தியம் வைக்கிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒன்றரை மாதம் வரைக்கும் செய்கிறீங்க. தினம்தோறும் அந்த தூபம் ஏற்றுறீங்க இல்லையா, அதில் கீழே கொட்டி இருக்கும். அந்த அதாவது அந்த ஊதுவத்தியில் கீழே கொட்டி இருக்கும். அதை எடுத்து வீட்டில் இருப்பவர்கள் வந்து நெற்றியில் திலகமாக வைத்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நாற்பத்தி ஐந்து நாட்கள் செய்யும்போது கண்டிப்பாக வந்து சூறாவளி மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு ஏற்படும். இப்போ வந்து நாற்பத்தி ஐந்தாவது நாள் இந்த பூஜையை முடிச்சிடுறீங்க. நாற்பத்தி ஆறாவது நாள் இந்த பதினோரு ரூபாய் நட்டு வச்சிங்க இல்லையா, அதை அப்படியே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா கழுவிடுங்க. ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அந்த பதினோரு ரூபாய் அதில் வச்சுடுங்க. வச்சுட்டு ஐந்து கொட்டைப்பாக்கு அதில் வச்சுடுங்க. மூன்று கோமதி சக்கரமும் அதில் வந்து நீங்கள் வச்சுடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மூன்றே மூன்று அதாவது விரலி மஞ்சள் அதையும் அதில் வச்சுடுங்க. இதை வந்து மூட்டையாக கட்டுங்க. கட்டிட்டு உங்கள் பீரோவில் வச்சுடுங்க. இப்போது இந்த சூறாவளி மாதிரி நம்மை வந்து பிரச்சனைகள் தாக்குச்சு இல்லையா, அது எல்லாமே வந்து சரியாகி நமக்கு வந்து வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் இந்த விபூதி அந்த தூபத்தினுடைய அந்த பொடி இருக்கு இல்லையா, அதை வந்து திருநீராக வீட்டில் இருப்பவர்கள் தினம்தோறும் ஒன்றரை மாதமும் வந்து கண்டிப்பாக நெற்றியில் காலையோ மாலையோ மதியமோ வைத்துக்கொண்டே வர வேண்டும். இப்படி செய்யும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படின்றது கிடைக்கும். நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். இது சம்பந்தப்பட்ட உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லாத்துக்குமே நான் பதில் கொடுக்க பார்க்குறேன். ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு ஒரு ரூபாய் காயின் பதினொன்று எடுத்துக்கங்க. தினம்தோறும் நட்டு வச்சுட்டே வாங்க. தினம் வந்து ஒரு காயனை நடுறீங்க, தீபம் ஏற்றுறீங்க, தூபம் போடுறீங்க, நைவேத்தியம் காட்டுறீங்க. இந்த மாதிரி அஞ்சு நாள் செய்கிறீங்க. ஆறாவது நாள்லேருந்து எக்ஸ்ட்ரா வேலை, ஒரு ரெண்டு சொட்டு பாலையும் விடுறீங்க. இந்த மாதிரி அப்படியே செஞ்சுட்டே வரீங்க. பதினோரு நாள் செய்கிறீங்க. பதினோராவது நாள் முடிச்சிடுறீங்க. பன்னிரெண்டாவது நாள்லேருந்து இந்த ரூபாய் நடுற வேலையும் இருக்காது. ஒரு சொட்டு பால் விட்டுட்டு தீபம் ஏற்றி தூபம் போட்டு நைவேத்தியம் வைக்கிற வேலை மட்டும்தான் வரும். ஆனால் அந்த காயன் வந்து அதிலேயே தான் இருக்கணும். நாற்பத்தி அஞ்சு நாள் வரை அந்த காயன் அதிலேயே இருக்கணும். நாற்பத்தி ஆறாவது நாள் அந்த காயனை வெளியில் எடுத்து கழுவிட்டு மஞ்சள் துணியில் வச்சுட்டு ஒரு அஞ்சு வந்து கொட்டைப்பாக்கு தான். அதுக்குள்ளே நீங்கள் வந்து முதல் நாளே நீங்கள் இந்த பூஜை செய்கிறீங்க இல்லையா, அப்பயே உங்களுக்கு தெரியும் கொட்டைப்பாக்கு தான். நீங்கள் வந்து ஒரு மருந்து கடையில் கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அதோட விரலி மஞ்சள் மற்றும் கோமதி சக்கரம் எல்லாத்தையும் மூட்டையாக கட்டி அன்றைய தினம் நாற்பத்தி ஆறாவது நாள் பீரோவில் வச்சுடுங்க. நல்ல மாற்றம் ஏற்படும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.